அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் சகல நன்மைகளாலும் உங்களை திருப்தியாக்க உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒரு அருமையான வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11வது வசனத்தினுடைய முதல் வார்த்தையாய் வாசிக்கிறோம். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துவார். கடந்த காலங்களிலே நாம் திரும்பி பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நம்மை அற்புதமாய் நடத்தி இருக்கிறார். நம்முடைய பிரயாணங்களிலே, நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளிலே, வியாபாரத்திலே, தொழிலிலே, ஊழியங்களிலே, எல்லாவற்றிலும் ஆண்டவர் கூட இருந்து அற்புதமாய் நடத்தியிருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் மிக அருமையாய் தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே நடத்தின போது பகலில் மேக ஸ்தம்பமாக, இரவில் அக்னி ஸ்தம்பமாக கூடவே இருந்து அவர்களை நடத்தினது போலவே உங்களையும் நடத்துவார். இந்த மாதத்திலே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்ய உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த மாதம் ஒரு குறைவில்லாமல் ஒரு மன நிறைவோடு, சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, மன நிம்மதியோடு எல்லா நாளும் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்த போகிறார். நாம் இடைவிடாமல் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனுடைய வசனத்தை வாசித்து, ஜெபித்து, ஆண்டவரை ஆராதித்து, அவருடைய வார்த்தைகளை, வாக்குத்தத்த வார்த்தைகளை அறிக்கை செய்து அவரோடு கூட நடக்க ஆரம்பிப்போம். அவரும் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசத்தோடு சொல்கிறேன், கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெளியே புறப்பட்டு போகும்போதும் உங்கள் வேலைக்கு, தொழிலுக்கு, மற்ற எல்லா சூழ்நிலைகளுக்கு நீங்கள் கடந்து போகும்போதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து உங்களை அதிசயமாய் நடத்தப் போகிறார். இந்த மாதம் உங்களை கர்த்தர் நித்தமும் நடத்துகிற மாதமாய் மாறப்போகிறது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு என்னென்ன தேவை உண்டோ அவைகளை எல்லாம் கொடுத்து அற்புதமாய் கிரியை செய்ய உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்த உங்களோடு சேர்ந்து நாங்களும் ஜெபிக்கிறோம். அன்பான பிதாவே, இந்த அருமையான சூழ்நிலைக்காக, இந்த புதிய மாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் உம்மால் நடத்தப்படட்டும். சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படியாய் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆலோசனை சொல்லி ஆண்டவர் பாதுகாத்து வீண் செலவுகளுக்கு விலக்கி நல்ல உடல் சுகம் தந்து தேவ கிருபையிலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நடத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய மகாதயவு இந்த புதிய மாதத்திலே வெளிப்படுவதாக. இயேசு இரட்சகர் நாமத்தில் தாழ்மையாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.